நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 7ஆம் திகதி 2024ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய அரசாங்கத்திற்கு எதிராக மற்றுமொரு நம்பிக்கையில்லா தீர்மானம். கனடாவில் களவாடப்பட்ட பெருந்தொகை வாகனங்கள் மீட்கப்பட்டது. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு இலங்கை ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. லோகான் ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அபுதாபியில் லாட்டரியில் பெரும் தொகையை வென்றார் இந்தியர். நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரினார் தென்கொரிய ஜனாதிபதி. பங்களாதேஷ் எல்லையில் கண்காணிப்பினை தீவிரப்படுத்தியுள்ளது இந்தியா. நடிகை ஐஸ்வர்யா லட்சுமியின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562, 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, ec24news.com. YouTubeல் Easy24News, Easy24News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான லிபரல் அரசாங்கத்திற்கு எதிராக மற்றும் ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் முன்வைக்கப்பட்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் PA Poilievre இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார். கூட்டணி கட்சியான NDP கட்சி லிபரல் கட்சிக்கான ஆதரவினை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக வெளியிட்ட அறிவிப்பின் அடிப்படையில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்வைக்கப்பட்டுள்ளது. NDP கட்சியின் தலைவர் ஜக்மீத் சிங் வெளியிட்ட கருத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பொலியேவ் சமர்ப்பித்துள்ளார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான வாக்கெடுப்பு எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. கனடாவின் டொரண்டோ பெரும்பாக பகுதியில் களவாடப்பட்ட பெருந்தொகை வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுமார் $4 மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த வாகன கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். களவாடப்பட்ட வாகனங்கள் உதிரி பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 1 கிலோ நாடு அரிசியை 225 ரூபாய் மொத்த விலைக்கும் 230 ரூபாய் சில்லறை விற்பனைக்கும் விற்பனை செய்யுமாறு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
குடிபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகன் ரத்வத்தா புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இன்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவர் வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அபுதாபியில் இடம்பெற்ற பிக் டிக்கெட் பரிசு சீட்டு குழுக்களில் ஷார்ஜாவில் வசித்து வரும் அரவிந்த் அப்புக்குட்டன் என்ற இந்தியருக்கு முதல் பரிசு விழுந்துள்ளது. 269வது முறையாக பிக் டிக்கெட் பரிசு சீட்டு குழுக்களின் முதல் பரிசு 25 மில்லியன் திர்ஹாம். கடந்த நவம்பர் 22ஆம் தேதி ஆப்புக்குட்டன் வாங்கிய பரிசு சீட்டிற்கு முதல் பரிசு விழுந்துள்ளது. விற்பனையாளராக பணிபுரியும் அவர் தமக்கு கிடைத்த முதல் பரிசு விழுந்த செய்தியை அறிந்து தானும் தன் மனைவியும் நண்பர்களும் வியப்படைந்ததாக கூறியுள்ளார். பரிசு சீட்டு குழுக்களில் பெற்ற பணத்தை 20 பேருடன் பகிர்ந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தென்கொரியாவில் அவசர நிலை அறிவித்ததற்கு அதிபர் யூன் சுக் யோல் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மக்களை கவலையடை செய்துள்ளேன், பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இராணுவ ஆட்சி அமல்படுத்தியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். இராணுவ ஆட்சியை மீண்டும் அமல்படுத்த மாட்டேன். எனது அரசியல் எதிர்காலத்தை கட்சி தீர்மானிக்கும். எனது செயலுக்காக எந்த ஒரு விளைவுகளையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளேன் என தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கம் அருகே துருக்கியில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானங்களை டாக்கா நிலைநிறுத்தியுள்ளதாக வெளியான தகவலை தொடர்ந்து பங்களாதேஷ் எல்லையில் இந்தியா கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் எல்லைப் பகுதிகளில் பயங்கரவாத நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதன் பின்னணியில் இவ்வாறு அறிவிப்பு வந்துள்ளது. நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி தனது தாய்மொழியான மலையாளத்தில் பல படங்களில் நடித்து வந்தார். அதையடுத்து தமிழில் அவருக்கான வாய்ப்பு விஷால் நடித்த ஆக்ஷன் படமான மூலம் வந்தது. அந்த படத்தில் அவருக்கு மிகச்சிறிய வேடமே அவரை கவனிக்கத்தக்க நடிகையாக்கியது பொன்னியின் செல்வன் மற்றும் கட்டா குஸ்தி ஆகிய படங்கள். இப்போது கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கும் தக் லைஃப் படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்து வருகிறார். மருத்துவம் படித்த ஐஸ்வர்யா லட்சுமி எதேச்சையாக சினிமாவில் நுழைந்து இன்று நடிகையாகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வருகிறார். சமூக வலைதளங்கள் மூலம் இவர் பகிரும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.